ஆய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நமஸ்கார சானல் சப்ஸ்கிரைப் லக்மடி சப்போர்ட் மாதிரி ஃபிரெண்ட்ஸ் நோடி ஃப்ரெண்ட்ஸ் இது இம்போட் ஒன் டைம் இல்ல நோடிகோ நீங்க ஃபோன் நந்தி என்ன இது மெல்ல நேரம் சேர்ட் ஆகலே கிளிக் கிளிக் ஷேர் ஷேர்மே நீங்கள் யார் இப்போ அவங்க ஷேர்மி அவர லிங் மெல்ல கிளி ஆட்டோமெட்டிக் இம்போர்ட் ஆகும் நோடி தோர்ச்சி நமக்கு ஆட்டோமெட்டிக் இம்போர்ட் ஆகும் இம்போர்ட்டாக எடிட் நான்கா எடுத்துட்டு நீங்கள் எடுடி மாடிக் கொண்டு சிம்பல் ட்ரிஸ் எல்லாருக்கும் நான்கு ரெடி சிம்பல் ட்ரிஸ் ரெடி நோய் எல்லாம் நான்

இதே ரீதி சேம் நெக்ஸ்ட் கிளிக்ஸ் நானே இஷ்டம் நான் எடிட் நீவாட்டோ ஆட் அப்படி ஆகி எடி நோய் சப்போர்ட் லேக் இதே ரீதி